இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட், இந்த மக்கள் மாட்டோட சிறுநீர்ல குளிக்கிறாங்களா? பொதுவா நம்ம ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்லப்படுற மாட்டோட சாணத்தை வீட்டு வாசலுக்கு முன்னாடி தெளிப்போம். ஆனா ஆப்பிரிக்கால தெற்கு சூடான் பகுதியில முண்டாரி பழங்குடியினர் அப்படின்றவங்க மாட்டோட சிறுநீர்ல குளிக்கிறாங்களாம். குளிக்கிறது மட்டும் இல்லாம அதுல தான் இவங்க பல்லும் வளர்க்குறாங்களாம். நம்ம வாசலுக்கு முன்னாடி தெளிக்கிற சாணத்தை இவங்க சன்ஸ்கிரீனாவும் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லப்படுது. அங்கோல் வதுசி அப்படின்ற ஒரு மாடு இந்த பகுதியில் அதிகமாகவே காணப்படுது. இது 8 அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியதான். இந்த மாட்டோட சிறுநீரை தான் இவங்க குளிக்கிறதுக்கும் பல் துலக்கிறதுக்கும் யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வெயில்ல இருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாட்டோட சாணத்தை இவங்க முகத்துல பூசிக்கிறாங்களாம். திருமணத்தின் போது பெண் வீட்டாருக்கு வரதட்சணையாக இந்த மாடை கொடுக்குறாங்களாம். இந்த மாடை இவங்க ஒரு கௌரவ சின்னமாகவே பார்க்கறாங்களாம். மாட்டோட சிறுநீர்ல அமோனியா கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மக்களுடைய தலைமுடி எப்பவுமே ஆரஞ்சு கலர்ல தான் இருக்குமா. இறைச்சிக்காக அதிகமாக வெட்டப்படாததுனால இந்த மாட்டோட மதிப்பு மிகவும் அதிகம் அப்படின்றது கூடுதல் தகவல். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.